எனக்கு இருக்க கோவமே அண்ணன் மேல சீமான் மேல எனக்கு அவ்வளவு கோவம். இந்த மக்களை கண்டுக்கவே கூடாது. சென்னையில போய் பாருங்க, எந்தெந்த ஊர்ல எல்லாம் வெள்ளத்துல மிதக்கிறானோ அந்த ஊர் கவுன்சிலர் திமுக காரன், அந்த ஊர் கவுன்சிலர் அதிமுக காரன், அந்த ஊர் எம்எல்ஏ திமுக, அந்த ஊர் எம்எல்ஏ அதிமுக. இனிமேல் செத்தாலும் திமுக அதிமுக ஓட்டு போடக்கூடாதுன்னு ஏன் இந்த மக்கள் வைராக்கியப்பட மாட்டேன்?
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் முனைவர் natham sivasankaran அவர்கள் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ மழை வெள்ள பாதிப்புகள் இந்த பேரிடர் காலத்துல Thoothukudi மாவட்டம் அதிக அளவுல பாதிக்கப்பட்டிருக்கு. Thoothukudi மாவட்டத்திற்கு பல்வேறு நிவாரண பொருட்கள் கொண்டு சென்று சேர்த்து கொண்டு சென்று சேர்க்கும் பொழுது நாம் தமிழர் கட்சியிலிருந்து கொண்டு போய் சேர்க்கும் பொழுது டோல்கேட்ல வசூல் செய்யப்பட்டதா சொல்லியிருக்கிறீங்க. உண்மையிலேயே என்ன சார் நடந்தது?
பொதுவா வந்து ஆஹ் இதற்கு முன்னாடி இப்ப நம்ம சென்னையில ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒரு பெரிய வெள்ளம் பார்த்தோம். அந்த மாதிரி வெள்ளத்தை ஏற்கனவே பார்த்து உணர்ந்த மக்கள், ஏற்கனவே சென்னையில இருக்கவங்களுக்கு ஒரு பெருவெள்ளம்னா எப்படி இருக்கும், அந்த பெருவெள்ளத்தினால் வீட்டுக்குள்ள தண்ணி புகுந்தாலோ அல்லது நம்ம வசிக்கக்கூடிய பகுதிகளை தெருவுலையோ சாலைகள்லையோ தண்ணீர் புகுந்துட்டாங்க எந்த மாதிரியான இடர்பாடுகளை நம்ம வந்து சந்திக்க நேரிடும் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஏற்கனவே அவங்க வந்து உணர்ந்துட்டாங்க. அதற்கு முன்னாடி அவங்களுக்கு தெரியாது, அது அவங்களுக்கு அந்த காலகட்டம் தான் புதுசு. இதே மாதிரிதான் இதற்கு முன்னாடி சுனாமி வர்றப்ப ரெண்டாயிரத்தி அஞ்சுல சுனாமி வந்தப்ப கூட சுனாமினா என்ன, ஆழிப்பேரலைனா என்ன, அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன, எந்த அளவுல அதனுடைய வீரியம் தாக்கம் இருக்கும் அப்படின்னா அந்த மக்களுக்கு தெரியாது. ஆனால் ரெண்டாயிரத்தி அஞ்சுல எப்படி வந்து சுனாமின்ற ஒண்ணு இப்படியெல்லாம் இயற்கையினுடைய சீற்றம் இருக்கும்னு இந்த மக்களுக்கு உணர்த்துச்சோ, அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இந்த சென்னை மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆஹ் ஒரு ஒரு அனுபவத்தை கொடுத்துட்டு போயிருச்சுன்னே சொல்லலாம். எது அந்த ஒரு கனமழையும் பெருவெள்ளமும், திடீர்னு செம்பரம்பாக்கம் போன்ற ஏரிகளை திறந்து விடப்பட்ட வெள்ளமும், ஆஹ் அதிக அளவுல மழைப்பொழிவின் காரணமாக ஏற்பட்ட வெள்ளமும் அந்த வீடுகளை சுத்தி சூழ்ந்துருச்சு. தெருக்கள், சாலைகள் என எல்லா பக்கங்களையுமே தண்ணி, அதனால் ஏற்பட்ட கஷ்டங்கள், இழப்புகள் எல்லாத்தையும் வந்து இந்த சென்னை வாசிகள் வந்து ரொம்பவே ஆஹ் அறிஞ்சிட்டாங்க, தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதன் அடிப்படையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு காலகட்டங்கள்ல இது மாதிரியான பெருவெள்ளம், என்ன சொல்லணும்னாக்கா அது வந்து அந்த புயலினுடைய முழுமையான தாக்கம் சென்னைக்கு கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஏற்பட்ட ஒரு கனமழை என்பது, ஒரு பெருவெள்ளம் என்பது முழுமையான புயலினால் ஏற்பட்டது கிடையாது. புயல் வந்து ஆந்திர மாநிலத்தை நோக்கி அது நகர்ந்து போயிருச்சு. அதனுடைய ஒரு வால் பகுதின்னு சொல்லலாம். அதுல கடைசியா இருந்த ஒரு சிறிய அளவிலான புயலினுடைய ஒரு சிறிய அளவிலான தாக்கமே அவ்வளவு பெரிய கனமழையை கொடுத்துருச்சுன்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அளவுக்கு இல்லாட்டி கூட இருபத்தி மூணுலையும் அந்த மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க சென்னை வாசிகள். இவர்களுக்கு ஏற்கனவே அனுபவம் இருக்கு. ஆனால் இந்த தென் மாவட்டங்கள், குறிப்பாக இப்ப இந்த கனமழையினால் பாதிக்கப்பட்ட Thoothukudi மாவட்டமோ திருநெல்வேலி மாவட்டமோ இது போன்ற கனமழையை இது வரைக்கும் அவங்க பார்த்ததே கிடையாது. இதற்கு முன்னாடி எப்பவுமே இந்த Thoothukudi, திருநெல்வேலி இந்த ரெண்டு மாவட்டங்களையும் பாத்தீங்கன்னாக்க Thoothukudi யில, அதாவது திருநெல்வேலியில முழுமையாக தாமிரபரணி ஆறு பாஞ்சு போகும் நடு நகர் பகுதிகளிலேயே. அதே மாதிரிதான் மதுரையிலையும் கூட வைகை வைகை ஆறு நடு நகர் பகுதியிலே பாய்ந்து போறதுனால பொதுவாக வந்து மழை நீர்கள் வந்து நகர்ப்புறத்துல தங்காது, எல்லாமே கால்வாய் வழியே வந்து அந்த ஆற்றுல வந்து கலந்துடும். ஆனால் இந்த Thoothukudi யிலேயோ திருநெல்வேலியிலேயோ இவ்வளவு பெரிய ஆறுகள் இருந்தும் கூட, கால்வாய்கள் இருந்தும் கூட இந்த மழை நீர் இவ்வளவு தூரம் தேங்கினதுக்கான காரணம் என்னன்னா அந்த அளவிற்கு மிகப்பெரிய கனமழை.
இந்த மாதிரியான கனமழையை இந்த ரெண்டு மாவட்ட மக்களும் இதற்கு முன்னாடி சந்திச்சதில்லை. அப்படி புதிதாக இந்த மக்கள் இந்த தடவை அந்த மழையில சந்திச்சிருக்காங்க. பொதுவா இப்ப சென்னை பகுதியில பாத்தீங்கன்னாக்க ஏதோ ஒரு குறிப்பிட்ட குளத்து பகுதிகள், அதாவது குளத்தை சுத்தி இருக்கிற குளத்து கரைகள்ல, நீர்வழி பாதைகள்ல, இப்ப வந்து நம்ம கூவம் ஆறு இருக்கு அப்படின்னாக்க இந்த கூவம் ஆற்றை சுத்தி அந்த அந்த கரை பகுதிகளில் குடியிருக்கிற மக்கள் தான் வந்து குடிசை வீடுகளில் குடியிருப்பாங்க. சென்னையில வந்து பாத்தீங்கன்னா மற்ற பக்கங்களை எல்லாம் பாத்தீங்கன்னாக்க குறைந்தபட்சம் ஒரு காங்கிரீட் வீடுகள்லாம் இருக்கும். ஆனா அதை காங்கிரீட் வீடுகளோட அஸ்படாசீட் வீடுகள்லாம் இருக்கும். காங்கிரீட்ல செவர்களை கட்டி, ஹாலோ பிளாக்ல செவர்களை கட்டி அந்த மாதிரி இருக்கும். ஆனா நீங்க இந்த Thoothukudi, திருநெல்வேலி இந்த மாவட்டங்களை எடுத்துட்டீங்கன்னா ரொம்பவும் அடித்தட்டு மக்கள், ரொம்பவும் கஷ்டப்படக்கூடிய மக்கள் இந்த பகுதியில நீங்க வந்து பாத்தீங்கன்னா இன்றளவும் கூட பெருவாரியான மக்கள், என்னுடைய கணிப்பு சரியா இருந்தா குறைந்தபட்சம் ஒரு இருபதுல இருந்து முப்பது சதவீத மக்கள் வந்து இன்று வரை ஓலை குடிசையில வாழக்கூடிய மக்கள், ஓட்டு வீடுகள்ல வாழக்கூடிய மக்கள். இன்னும் இந்த ஓலை குடிசை ஓட்டு வீடுன்னு சொல்றத விட சுத்தி சுவரே இல்லாமல் இருக்கக்கூடிய வீடுகள்லாம் இருக்கு. அதாவது சுவர் இல்லாமனா ஒரு மரப்புக்கு வெறும் தட்டியை வச்சு தென்னை ஓலையில் பின்னப்பட்ட கிடுகுகள், தட்டிகள், இதை வச்சுதான் சுவராவே இருக்கும். இது போகிறதுக்கு அதிகபட்சமா மண் சுவர் வச்சு ஒரு சிலர் கட்டியிருப்பாங்க. அப்ப இந்த கிடுகுலையோ தட்டிலேயோ வச்சு கட்டப்பட்ட மறைப்புகளோ, ஓலை வீடுகளோ, ஓட்டு வீடுகளோ, மண் சுவர்ல கட்டப்பட்ட வீடுகளோ இந்த பெருவெள்ளத்தை தாங்கல. அப்ப என்ன ஆயிடுது, முழுமையாக மக்கள் தங்களுடைய வாழ்விடத்தை பூராமே இழந்துட்டாங்க. இழந்து அங்கங்க இருக்கக்கூடிய, இப்ப ஒரு காலகட்டங்கள எல்லாம் பாத்தீங்கன்னா பள்ளிக்கூடங்களையில போய் மக்களை தங்க வைப்பாங்க. இப்ப எல்லாம் பள்ளிக்கூடத்தினுடைய கட்டிடத்தன்மை உங்களுக்கே தெரியும், எல்லாமே பேட்ச் ஒர்க்கு தான் பாக்குறாங்க. முழுக்க முழுக்க கட்டிடத்தினுடைய குவாலிட்டி வந்து கடந்த இருபது ஆண்டுகள ரொம்ப ரொம்ப மோசமாயி போச்சு. ஏன்னா ஒரு ஒப்பந்ததாரர் வந்து கிட்டத்தட்ட ஒரு அரசியல்வாதியில இருந்து அந்த பகுதியில இருக்க பிடிஓல இருந்து அந்த பகுதியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரசு அதிகாரிகளுக்கு, வட்டார வளர்ச்சி அலுவலர்ல இருந்து ஆஹ் அந்த அந்த அதை கண்காணிக்கக்கூடிய அதிகாரிகள் இருந்து, ஒப்புதல் வழங்கக்கூடிய அதிகாரிகள் இருந்து, ஒரு மாவட்டத்துல குறைந்தபட்சம் ஏழு இடத்துல இருந்து எட்டு இடம் வரை அவங்க லஞ்சம் கொடுத்து அந்த கட்டடங்களை கட்ட வேண்டியது இருக்கு. அப்ப லஞ்ச பணம் போக, அவங்க லாப பணம் போக பெருவாரியான தொகைகள் அதிலே கழிச்சிடும். அதற்கு பிறகு கட்டடங்கள் தரமா கட்ட முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலையில இருக்கிறதுனால பள்ளிக்கூடத்திலேயோ பால்வாடியிலேயோ மக்களையும் தங்க வைக்க முடியாத சூழ்நிலை. ஏன்னா அந்த மாதிரியான பள்ளிக்கூடம் பால்வாடிகள் கூட தாழ்வான பகுதிகளை தான் கட்டுறாங்க. அப்ப என்ன பண்றாங்க, இந்த மக்கள் பூரா இந்த பெருவெள்ளத்துல பாதிக்கப்பட்டு முழுமையாக கோவில்கள், தேவாலயங்கள், அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய மசூதிகள், இந்த மாதிரி பகுதிகள் தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரி பேரிடர் காலகட்டங்களை கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு பக்கத்து மாவட்டங்கள் எப்பவுமே உதவி செய்வாங்க. பக்கத்து மாவட்டங்களோ பக்கத்து மாநிலமோ பக்கத்து நாடோ கூட உதவி செய்வாங்க. பொதுவாகவே ஒரு மனித குலத்தில் பிறந்த இந்த மானுட சமுதாயம் என்பது சக மானுட சமுதாயம் எந்த பகுதியில பாதிக்கப்பட்டாலும் அந்த பா அந்த மக்களுக்கு நம்ம உதவி செய்வோம். இப்ப நம்ம இதற்கு முன்னாடி கூட கேரளாவில வெள்ள பாதிப்பு ஏற்பட்ட போது இங்க இருந்து நிவாரணப் பொருட்கள் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தோம். இதே மாதிரி குஜராத்ல பூகம்பம் ஏற்பட்ட போது இங்க இருந்து நிவாரணப் பொருட்கள் கொடுத்து அனுப்பினோம். அது மாதிரி பக்கத்து மாவட்டங்கள்ல இருந்தோ பக்கத்து மாநிலங்கள்ல இருந்தோ வரக்கூடிய நிவாரணப் பொருட்கள் நீங்க கொஞ்சம் போய் பாத்தீங்கன்னா தெரியும் தேவிகா, ஒரு மக்கள் இருக்காங்க, அந்த வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டு அஹ் முகாம்கள்ல தங்கியிருக்காங்க அல்லது பள்ளிக்கூடம் பால்வாடிகளை தங்கியிருக்காங்க. இந்த மாதிரி மக்கள் தீப்பெட்டி இல்ல, ஒரு கொசுவத்தி இல்ல, நிம்மதியா தூங்குறதுக்கு கொசுவத்தி இல்ல, பட்டினியோட தூங்கும் போது கூட அந்த கொசு தொல்லைகள் இல்லாம தூங்குறதுக்கு கொசுவத்தி இல்ல, ஒரு தீப்பெட்டி இல்ல, ஒரு வெளிச்சத்திற்கு ஒரு மெழுகுவர்த்தி இல்ல, ஒரு பிரெட் இல்ல, ஒரு பால் இல்ல, பசிக்கிற குழந்தைக்கு பால் ஊட்டுற தாய்மாருக்கு ஒரு பிரெட் ஒரு பிரெட்டோ வரிக்கையோ உணவுப் பொருளை எதுவுமே இல்ல, ஒரு உண்ண உணவு இல்லாம படுக்க இடம் இல்லாம ஒரு பொத்திக்கிற போர்வை இல்லாம, பாய் இல்லாம இந்த அளவுல அந்த மக்கள் அன்றாட வாழ்க்கைய நரகத்துல வாழ்றது மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காங்க, கஷ்டப்பட்டு இருக்காங்க. இந்த மாதிரி காலகட்டங்கள்ல அண்ணன் சீமான் போன்றவர்கள், மற்ற அரசியல் இயக்கங்கள், அரசியல் கட்சிகள், சமூக ஆர்வலர்கள் இவங்கெல்லாம் போய் முழுக்க முழுக்க துயர் துடைப்பு பொருட்களை கொடுத்து அவங்களை காப்பாத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த மாதிரி காலகட்டங்கள்ல அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கார்பரேட் நிறுவனங்கள், குறிப்பாக இந்த டோல்கேட் என்ன செய்யறாங்கன்னா, இந்த நிவாரண பொருள் வருது பாத்தீங்களா, அந்த பகுதியில போகக்கூடிய வாகனங்கள் எல்லாத்துக்குமே வரி வசூல் பண்றாங்க. இதோட சேர்த்து நிவாரண பொருள் வர்ற வாகனத்தையும் தடுத்து நிறுத்து டோல்கேட்ல காசு கேட்கிறாங்க. அப்ப நாம சொல்ல வர்றது என்னன்னா தேவிகா, பொதுவாவே இந்த மானுட சமுதாயம் என்பது ஒரு மானுட சமுதாயம் பாதிக்கப்பட்டு இருக்கும் போது அவர்களுக்கு ஒரு உறுதுணையா இருக்கணும், ஒரு பாதுகாப்பு அரணா இருக்கணும், அவங்களுக்கு ஒரு பேருதவியா இருக்கணும். ஆனா இந்த கார்பரேட் நிறுவனங்கள் என்ன செய்யறாங்கன்னா, முடிஞ்ச அளவு மக்களுடைய உழைப்பை சுரண்டுறாங்க. நீ செத்தாலும் பரவாயில்ல, நீ மழையில சாகு, வெள்ளத்துல சாகு, சுனாமில சாகு, எதுல வேணாலும் சா, ஆனா சாகும் போது கூட என்கிட்ட வரி கட்டிட்டு சான்னு சொல்லக்கூடிய நிலைமைதான் இந்த தூத்துக்குடியிலையும் திருநெல்வேலியிலையும் இருக்கு. நம்ம முத எடுத்த உடனே ஆஹ் அந்த தூத்துக்குடியினுடைய மாவட்ட ஆட்சியருக்கு நம்ம முத ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா நம்மளுடைய காணொலியை பார்த்து அந்த கட்டணங்களுடைய டோல்கேட்டினுடைய டோலை புறாமே தடுத்து நிப்பாட்டியிருக்காங்க, அந்த சுங்க வரியை தடுத்து நிப்பாட்டியிருக்காங்க. ரொம்ப நன்றி. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அவங்களுக்கு முதல் நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஆனால் இந்த சுங்கச்சாவடி உரிமையாளர்கள்ட்ட நம்ம கேட்கறது என்னன்னா, பொதுவாக சுங்கச்சாவடி யார்கிட்ட வசூல் பண்றீங்க? Thoothukudi பகுதியில் இருக்கக்கூடிய சுங்கச்சாவடிகளோ திருநெல்வேலி பகுதியில் இருக்கக்கூடிய சுங்கச்சாவடிகளோ அந்த பகுதியில வசிக்கக்கூடிய மக்கள்கிட்ட வசூல் பண்றீங்க. அந்த பகுதியினுடைய மக்கள் தான் அந்த சாலையை அதிகமா பயன்படுத்துறாங்க. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வாணிபர்கள் தான், அதாவது வியாபாரிகள் தான் அதிகமா அந்த சாலையை பயன்படுத்துறாங்க. அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய பொதுமக்கள் தான் அந்த சாலையை அதிகமா பயன்படுத்துறீங்க. அந்த வியாபாரிகள், அந்த பொதுமக்கள், அந்த பகுதியில வாழக்கூடிய நிறுவனங்கள், இவங்க எல்லாருமே இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க கடமலையில. அப்ப இந்த டோல்கேட் என்ன செய்யணும்? பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இவர்கள் இவர்களுடைய பாதிக்கப்பட்ட மக்களுடைய வரியை வாங்கி தான் அவங்க பொழைக்கிறாங்க. ஆனா அவங்க என்ன செய்யணும்? இந்த மாதிரி மக்கள் பாதிக்கப்படுற போது இவங்க உதவிகரம் நீட்ட வேணாமா? இவங்க உதவி செய்ய வேணாமா? இதுதானே முறை. அந்த மக்களை வச்சுதானே நீங்க பொழைக்கிறீங்க, அந்த மக்களுடைய வரி காசை வச்சுதானே நீங்க சம்பாதிக்கிறீங்க. ஏன் அந்த மக்களுக்கு உதவி செய்ய மாட்டீங்க? அந்த மக்களுக்கு ஏதாவது அந்த டோல்கேட்காரன் எத்தனை ஆயிரம் கோடி சம்பாதிச்சிருப்பான், எத்தனை நூறு கோடி சம்பாதிச்சிருப்பான். ஒரு ஒரு பிஸ்கட் பாக்கெட்டு, ஒரு பால் பாக்கெட்டு, ஒரு பெட்ஷீட், ஒரு பாய் அந்த மக்கள் கொடுத்துருப்பானா? உதவி செஞ்சிருப்பானா? அந்த மக்கள் இல்லாட்டி அங்க சாலை போட வேண்டிய தேவை இருக்குமா? அந்த சாலை போட நீ டோல்கேட் போட்டிருப்பியா? அந்த டோல்கேட் இல்லாட்டி உனக்கு வருமானம் வருமா? எத்தனை ஆயிரம் கோடி சம்பாதிக்கிறீங்க. ஒரு கொஞ்சம் கூட ஒரு மனுஷனுக்கு ஒரு, நான் என்ன சொல்றேன், சாகையில கூட நெத்தியில வச்ச அந்த ஒரு ரூபாயும் கூட திருடிட்டு போற அளவுக்கு இருக்கு இவங்களுடைய கொள்ளை என்பது. அது காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கங்க ஒரு தேவிகா. அதாவது பொதுவா சைக்காலஜிக்கலா நம்ம பார்க்கணும். பொதுவாவே இப்ப தேவிகா வீட்டுல, உங்களுடைய வீட்டுல ஒரு கஷ்டம்னா நீங்கள் பாதிக்கப்படக்கூடிய அளவிற்கு உங்கள் வீட்டுல ஒரு கஷ்டம், உங்கள் வீட்டுல ஒரு தாத்தாவோ பாட்டியோ உங்களை தூக்கி வளர்த்தவங்க ஒருத்தவங்க தவறிடுறாங்க. நீங்கள் படக்கூடிய இன்னல்களோ, நீங்கள் விடக்கூடிய கண்ணீரோ, நீங்கள் படக்கூடிய துன்பத்திற்கோ ஒரு சதவீதம் கூட நாங்க பட மாட்டோம். ஏன்னா தேவிக்காக ஒரு ஆதரவா ஆழ்ந்த இளைஞர்கள் அப்படின்னு வேணா போட்டு நம்ம வந்து ஒரு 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 நிமிடம் வந்து உங்களுக்கு ஆறுதலா நிற்போம். உங்களுடைய வலியும் வேதனையும் எனக்கு உணர முடியாது. ஏன்னா உங்க வீட்டுல ஒரு நபர் நான் கிடையாது. இதே உங்க கூட பிறந்த அக்கா தங்கச்சினா, உங்க கூட பிறந்த அம்மா அப்பான்னா, உங்களை பெற்றவர்கள்னா உங்களுடைய துக்கம் என்பது முழுமையாக அவர்களையும் பாதிக்கும். அவர்களும் உங்களோட சேர்ந்து கண் கலங்குவார்கள், அவர்களும் உங்களோட சேர்ந்து அழுவாங்க. புரியுதுங்களா? இப்ப இந்த டோல்கேட்டுக்காரன் நம்மளை கண்டுக்கிறதுக்கான காரணம் என்ன தெரியுமா? அவன் இந்த மண்ணை சேர்ந்தவன் கிடையாது, அவன் ஒரு தமிழன் கிடையாது. இந்த மண்ணுல பிறந்து இந்த மண்ணிலே வளர்ந்து இந்த மண்ணிலே ஒரு தொழில் செய்யற ஒரு தொழிலாளி. நீங்க போய் பாருங்க, வர்த்தகர் சங்கங்கள்ல எவ்வளவு பேர் அந்த மக்களுக்கு உதவி செய்யறாங்கன்னு. ஏன்னா அந்த வர்த்தகர் சங்கங்கள்ன்றவ யாரு? அந்த மண்ணை பூர்வீகமாக கொண்டவர்கள், அந்த மண்ணில் வியாபாரம் செய்கிறார்கள், அந்த மண்ணுல கடைகண்ணி வச்சிருக்காங்க, அந்த மண்ணினுடைய மக்கள். அதனால அவர்களுடைய சங்கத்தின் மூலமாக தன் சகோதரர்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவன் நிவாரணம் கொடுக்கிறான். ஆனா அந்த டோல்கேட்டுக்காரன் யாரு? ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்தவன். ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்தவனுக்கு தமிழ்நாட்டுல ஏற்படக்கூடிய துன்பதுயரத்தை பத்தி ஏதாவது கவலை இருக்குமா? தமிழ்நாட்டுல பாதிக்கப்படுற மக்களுக்கு அவனுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? தமிழ்நாட்டு மக்களுக்கு அவன் ஏன் அழுக போறேன், அதை ஏன் உதவி செய்ய போறேன், அதை ஏன் நல்லது செய்ய போறேன், அதை ஏன் வேதனைப்பட போறேன்? அப்ப நான் என்ன சொல்ல வர்றேன், இந்த மண்ணை சேர்ந்தவர் என்றால் இந்த மண்ணில் ஏற்படக்கூடிய லாப நஷ்டங்களை, இந்த மண்ணில் இருக்கக்கூடிய இன்ப துன்பங்களை நம்ம மக்களோடு பகிர்ந்துக்கிறோம். இந்த மண்ணை சேராத ராஜஸ்தான்காரன் அந்த டோல்கேட்டை வச்சிருக்கிறதுனுடைய விளைவா இந்த மக்களுடைய வலி அவன் உணரவில்லை. இந்த மக்களுடைய வலியை தன்னுடைய வலியாக அவன் புரிந்து கொள்ளவில்லை. அதுதான் அவன் டோல்கேட்ல அவன் பணம் வசூல் பண்ணதுக்கான காரணம். நான் என்ன சொல்றேன், மக்களுடைய வரியை ராஜஸ்தான் நிறுவனம்
இப்ப நீங்க நீங்க போகும் பொழுதுதான் நீங்க போகும் பொழுதுதான் வந்து டோல்கேட்ல வசூல் செய்யப்பட்டதா?
கேளுங்க.
இதற்கு முன்னரே வந்து ஆஹ் அதிக நாட்கள் வந்து மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அப்பவுமே வந்து வசூல் செஞ்சிருக்காரு.
ஏன் தேவிகா, நான் என்ன அவ்வளவு பெரிய அப்பா டக்கரா? நான் போன உடனே sivasankaran வர்றாரு காசு வாங்குன்னு கட்டையை போட்டு காசு வாங்குறதுக்கு நான் யாருன்னு கூட அவனுக்கு தெரியாது. புரியுதுங்களா? உண்மை என்னன்னா, அவன் அந்த மழை பெஞ்சுக்கிட்டு இருக்க காலத்துல இருந்து மழை பெஞ்சாலும் பெய்யாட்டியும் வெள்ளம் வந்தாலும் வெள்ளம் வராட்டியும் அந்த ரோடு சேதமானாலும் ஆகாட்டியும் அதை பத்தி கவலைப்படவே இல்லை. அவன் டோல்கேட்ல வசூல் பண்ற நிப்பாட்டவே கிடையாது. இப்படி நாம ஒரு நபர்கள் போய் கேள்வி கேட்டு பிரச்சனை பண்ணதுக்கு அப்புறமும் அவன் டோல்கேட்ல நிப்பாட்ட கிடையாது. நாங்க அதுக்கப்புறம் தான் ஸ்டெப் எடுத்து மாவட்ட ஆட்சியருக்கான தகவல்களை அதை பகிர்ந்தா பத்திரிகையாளர்கள் மூலமா அந்த தகவலை கொண்டு போய் மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொண்டு போய் சேர்த்தோம். அந்த காணொலியிலே பார்த்துருந்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர்கிட்ட நம்ம ஒரு கோரிக்கை வச்சிருப்போம், இதை மாவட்ட ஆட்சியருடைய கவனத்துக்கு கொண்டு போங்கன்னு சொல்லியிருப்போம். மாவட்ட ஆட்சியருக்கு நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி அந்த காணொலி வாயில ஒரு கோரிக்கை வச்சிருப்போம். அதற்கப்புறம் தான் அந்த மாவட்ட ஆட்சியருக்கு அந்த தகவல் போய் அதை வந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க. நான் என்ன சொல்றேன், மாவட்ட ஆட்சியருக்கு
நீங்க பிரச்சனை பண்ணும்போது அவங்க என்ன சொன்னாங்க?
எங்க நிறுவனம் எங்களை வாங்க சொல்லியிருக்கு. அந்த காணொலியிலே அவர் தெளிவா சொல்லியிருப்பாரு, எங்க நிறுவனம் எங்களை வாங்க சொல்லியிருக்கு அப்படிங்கிறாரு. நான் கேட்கிறேன், என்னங்க இப்படி எல்லாம் வாங்கினாங்க, இது இது நியாயமா, இது தர்மமா? இந்த மக்கள் இவ்வளவு கஷ்டப்படுறாங்களே, இவ்வளவு வேதனைப்படுறாங்களே, நிவாரண வண்டியில போய் நீங்க வாங்குறீங்களேன்னு கேட்டதுக்கு, சார் நாங்க என்ன செய்ய, இங்க இருக்க சூழ்நிலையெல்லாம் நாங்க சொல்லிட்டோம், தகவல் அனுப்பிட்டோம், ஆனால் எங்கள் நிறுவனம் அதெல்லாம் கண்டுக்கிறாதீங்க, நீங்க டோல்கேட்ல எப்பவும் போல வாங்குன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த காணொலியில இருக்கு, நீங்க போய் பார்க்கலாம். அதாவது தேவிகா, நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்க தேவிகா, அவர்களுக்கு இந்த மண்ணுல என்ன நடந்தாலும் கவலை கிடையாது. அவர்களை பொறுத்தளவு தமிழர்கள் என்பவர்கள் அவங்களுக்கு பிசினஸ், அவ்வளவுதான். புரியுதா? நீங்க செத்தாலும் வரியை கட்டிட்டு சாடாமா, கேட்டா நான் சாலையில இன்வெஸ்ட் பண்ணிருக்கேன்டாமா, நான் பல ஆயிரம் கோடி போட்டு இந்த சாலை போட்டிருக்கேன் அப்படிமா. புரியுதுங்களா? இது எல்லாமே மத்திய அரசு செய்யக்கூடிய வேலை. மத்திய அரசு என்ன செய்வான்? எப்பவுமே பிஜேபி மோடி அரசு என்ன செய்யும்? அதானிகளுக்கும் அம்பானிகளுக்கும் பனியாக்களுக்கும் இந்த இந்திய நாட்டினுடைய வருமானத்தை, இந்திய நாட்டினுடைய மக்களுடைய வரி பணத்தை கூறு போட்டு சம்பாதிக்கிறதுக்கான ஒரு அடி அடித்தட்டை ஏற்படுத்தி கொடுக்கும், ஒரு பிளாட்ஃபார்மை ஏற்படுத்தி கொடுக்கும். அதை தான் அவங்க செஞ்சிருக்காங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன், அதை ஈவு இறக்கப்பட வேணாம். ராஜஸ்தான் நிறுவனம் தமிழர்களுக்காக ஈவு இறக்கப்பட வேண்டாம். அவன் எனக்கு உதவி செய்ய வேண்டாம். அவன் என்னிட்ட சம்பாதிக்கிறேன், சம்பாரிச்சுட்டு போகட்டும், பரவாயில்ல. அவன் இன்வெஸ்ட் பண்ணிருக்கோம்னு சொல்றேன், சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன், சம்பாரிச்சுட்டு போகட்டும், எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. ஆனா நான் கேட்கறது அடிப்படை சட்டத்தை கேட்கிறேன். நான் ஒரு வழக்கறிஞரா அடிப்படை சட்டத்தை அவன்கிட்ட கேட்கிறேன். நீ எதற்காக வசூல் பண்ற? சாலைக்காக தானே, நான்கு வழி சாலைக்காக தானே. மற்ற சாலைகளுக்கு உன்னுடைய சாலைகளுக்கு என்ன வித்தியாசம்? நீ நான்கு வழி சாலை போட்டிருக்க, தரமான சாலையா போட்டிருக்க. அந்த சாலையில மிக வேகமாக போகலாம், மிக பாதுகாப்பாக போகலாம், சொகுசா போகலாம், குண்டு குழி இருக்காது, எந்த இடையூறும் இருக்காது. உன்னுடைய பயணம் இடையூறற்ற பயணமாக இருக்கும், விரைவான பயணமாக இருக்கும், பாதுகாப்பான பயணமாக இருக்கும். அதற்கான தரமான சாலையை நான் போட்டிருக்கேன். அதுக்காக காசு குடுறா, துட்டு குடுறா, மணி குடுறான்னு வாங்குறீல, பரவாயில்ல, நீ வாங்கிட்டு போ. இப்ப இந்த மழை வெள்ளத்துல உன்னுடைய சாலையினுடைய தரம் என்ன? உன்னுடைய சாலை தரமா இருக்கா? உன்னுடைய சாலை சரியா இருக்கா? உன்னுடைய சாலை பயணிக்கிற அளவுக்கு இருக்கா? தரமான சாலையா இருக்கா? இல்ல இல்ல. தரமான சாலையை கொடுத்தா நான் டோல் கட்டுறேன். தரமான சாலையை கொடுத்துட்டு பாலத்தை கொடுத்துருந்தேன்னா நான் உனக்கு டோல் கட்டுறேன். பாதுகாப்பான சாலையை கொடுத்தா உனக்கு டோல் கட்டுறேன். எதுவுமே இல்லையே. உன் சாலை அங்க ஓட்ட ஓடசால கிடக்கு, எல்லாமே மழை வெள்ளத்துல அடிச்சுட்டு போயிருச்சு. நீ ஏன் மண்ணு மூட்டையை போட்டு மாற்று வழியில ஏற்படுத்தி கொடுத்துருக்கிய? பாலம் சேதமாயி போய் கிடக்கு, சாலை சேதமாயி போய் கிடக்கு, எல்லாமே சேதமாயி போய் கிடக்கு. நீ தானே மாற்று ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்க. அப்புறம் எப்படி இந்த சாலைக்கு நீ வரி வாங்குற? சட்டத்தின் அடிப்படையில் உன் சாலை தரமா இருந்தா தான் வரியை வாங்கணும். சட்டத்தின் அடிப்படையில் உன் சாலை சரியா இல்லையே, தரமா இல்லையே, அதற்காக எதுக்கு நான் வரி கொடுக்கணும்? தேவியா, நான் சொல்றது என்னன்னா, இவங்க இவங்க வந்து இவன் வந்து ஒரு தனியார் நிறுவனம். இவன் எப்பவுமே நம்மள அப்படித்தான் கொள்ளையடிச்சுவாங்க. ஒரு தனியார் நிறுவனம், அது தமிழருடைய நிலத்துல தமிழர் இல்லாத நபர்கள் நிறுவனம் நடத்தும் போது இப்படிதான் வாங்குவாங்க. பரவாயில்ல, வாங்கிட்டு போறான். நான் கேட்கறது, இது ஏன் மாவட்ட ஆட்சியருக்கு முதலே தெரியல? நாங்க ஒரு குரல் கொடுத்தோம், ஈகோ இல்லாம அதற்கு நடவடிக்கை எடுத்துறீங்க, நன்றி, மகிழ்ச்சி, அதுக்கு நன்றி, அதுக்கு நாம் தமிழர் கட்சி நன்றி கடன் பட்டிருக்கு, மாற்று கருத்து இல்ல. ஆனா இது ஏன் மாவட்ட ஆட்சியருக்கு தெரியல? சாதாரண குப்பனுங்க சுப்பனுங்க தெரியுது, மத்தவர்கள் ஏழை மக்களுக்கு கேள்வி கேட்டு போறான். ஏன் மாவட்ட ஆட்சியர் தெரியல? அந்த சாலையில மாவட்ட ஆட்சியர் பயணிக்கலையா? இல்ல மாவட்ட ஆட்சியர் அதை பயணிக்கிற சாலையில டோல்கேட் இல்லையா? சுத்து சுத்து டோல்கேட் வச்சிருக்கீங்களே, Thoothukudi பூரா டோல்கேட் இருக்கு. ஏன்னா இங்க அங்க வந்து துறைமுகம் இருக்கு, துறைமுகத்துக்கான போற வாகனங்களுக்கு பூரா எல்லா வகையிலும் டோல்கேட் போடுறீங்க. பழைய துறைமுகம் இருக்கு, புதிய துறைமுகம் இருக்கு, நகர்ப்புறங்களுக்கு போறது இருக்கு. அப்ப அதை வந்து மாவட்ட ஆட்சியர் கவனிக்கலையா, பாக்கலையா? சரி விட்டுருங்க. சின்னவர் வந்தாரே, உதயநிதி ஸ்டாலின் சின்னவர், அவர் பாக்கலையா?
சரி, இப்போ
இருமா, சின்னவர் வந்தாரு, உதயநிதி ஸ்டாலின் வந்தார்ல, நிவாரணம் பண்ணி கொடுக்க வந்தார்ல, அவர் பாக்கலையா அந்த சாலைய? அந்த சாலையினுடைய லட்சணத்தை அவர் பார்க்கலையா? டோல்கேட் வசூல் பண்றவர் பார்க்கலையா? அல்ல அவங்க கட்சிக்காரங்க சொல்லிக் கொடுக்கலையா? அந்த ஏரியாவில எம்எல்ஏ இல்லையா, எம்பி இல்லையா, மேயர் இல்லையா? இவங்களுக்கு அறிவு இல்லையா? அறிவு இருக்கணும்ல, கொஞ்சமாச்சும் யோசிக்கணும்ல. இந்த மாதிரி பேரிடர் காலகட்டத்துல இந்த டோல்கேட் இருக்கு, டோல்கேட்ல நாலு பேர் உட்கார்ந்துருக்கானே, டோல்கேட் ஏன் காட்டி அங்க உள்ளுக்குள்ள ஆள் உட்கார தேவையில்லை, ஓப்பன்ல இருக்கும், அங்க ஆள் உட்கார தேவையில்லை. ஆள் எல்லா டோல் பூத்துலயும் உட்கார்ந்துருக்கானே, அப்ப உட்கார்ந்துருக்கானே என்ன அர்த்தம்? டோல் வசூல் செய்யலான்னு தானே அர்த்தம். இந்த மாதிரி பேரிடர் காலத்துல இவன் எப்படி வசூல் செய்யலாம்? ஒருத்தர் கூட சிந்தனை வரல.
சரி சரி இந்த பேரிடர்
தமிழக தமிழ் அதான் நான் என்ன சொல்றேன், தமிழகத்தினுடைய முதலமைச்சர் வர்றாருல, முதலமைச்சருக்கு அறிவு இல்லையா? நான் கேட்கிறேன்.
ஒரு விக்கு வச்சிருக்காருல, அந்த விக்குக்கு அடியில மூளை இருக்கா இல்லையா? மண்டையில தானே விக்கு வச்சிருக்காரு, அந்த விக்குக்குள்ள மூளை இருக்கா இல்லையா? யோசிக்கணும்ல. ஏன்னா இவங்க ஓசிலே போய் ஓசிலே வர்றதுனால இவங்க நம்மள சொல்றாங்க ஓசின்னு, இவங்க டோல்கேட்ல ஓசிலே போய் ஓசிலே வர்றதுனால இவங்களுக்கு டோல் வசூல் பண்றாங்களா வசூல் பண்ணலையா, அந்த மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க எதுவுமே தெரியாது. உண்மையிலே சொல்றேன், எனக்கு இருக்க வைத்தறிச்சல் என்ன தெரியுமா? இந்த மக்களை கண்டுக்கவே கூடாது. எனக்கு இருக்க கோவமே அண்ணன் மேல சீமான் மேல எனக்கு அவ்வளவு கோவம். இந்த மக்களை கண்டுக்கவே கூடாது. எந்தெந்த ஊர்ல எல்லாம் வெள்ளம் பாதிச்சிருக்க, சென்னையில போய் பாருங்க, எந்தெந்த ஊர்ல எல்லாம் வெள்ளத்துல மிதக்கிறானோ அந்த ஊர் கவுன்சிலர் திமுக காரன், அந்த ஊர் கவுன்சிலர் அதிமுக காரன், அந்த ஊர் எம்எல்ஏ திமுக, அந்த ஊர் எம்எல்ஏ அதிமுக. அப்படின்னா என்ன அர்த்தம்? ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல மழை வந்துச்சுல, சென்னை மக்கள் கஷ்டப்பட்டாங்கல்ல, கொஞ்சமாச்சும் அந்த மக்களுக்கு அறிவு வேணா? அந்த மக்களை சிந்திச்சு இவன் இவன் பூரா ஓட்டுக்கு காசு கொடுத்து ஓட்டை வாங்குறான், ஓட்டு காசு கொடுக்காத ஒரு கட்சிக்கு ஓட்டு போடுவேன்டா, படிச்சவனுக்கு ஓட்டு போடுவான். சென்னை மக்கள் சிந்திச்சாங்களா? இப்ப தூத்துக்குடியிலையும் திருநெல்வேலியில இவ்வளவு கஷ்டப்படுறாங்களே மக்கள். Thoothukudi எம்எல்ஏ யாரு? தூத்துக்குடியில இருக்கக்கூடிய எல்லா தொகுதியோட எம்எல்ஏ யாரு? எம்பி யாரு? மேயர் யாரு? எல்லாம் ஒரே பெரியசாமியோட குடும்பம். எம்எல்ஏ அதே வீட்டுல, எம்பி அதே வீட்டுல, எல்லா பேருமே அதே குடும்பம். ஒண்ணு கலைஞர் குடும்பம், இல்லாட்டி பெரியசாமி குடும்பம். திருநெல்வேலியில யாரு? திமுக, அதிமுக, பிஜேபி, காங்கிரஸ். இந்த நாலு கட்சியை தவிர இந்தியாவின் தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி வேற கட்சி சொல்லுங்க பாப்போம். இந்த நாலு கட்சி செஞ்ச சீரழிவுல தானே இவ்வளவு கஷ்டப்படுற. திரும்ப முன்னாடி போய் கையேந்தி நிக்கிற. ஸ்டாலின் போய் நிவாரண பொருள் கொடுக்க போற ஸ்டாலின் கைதட்டி விசில் அடிக்கிறான். சென்னையில ஒருத்தன் ஒரு கூட்டமே விசில் அடிக்கிறாங்க. வெறுத்து போய் வேற வழி இல்லாம எனக்கு இவங்க மேல ஆயிரம் கோவம் இருந்தாலும் கூட அந்த குழந்தைங்க பால் இல்லாம கஷ்டப்படுறாங்களே, அங்க இருக்கக்கூடிய மக்கள் கல்வி அறிவு இல்லாத மக்கள், படிச்சவன் பூரா காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறேன், அதைத்தான் நம்ம கேள்வி கேட்கிறோம். படிக்காத பாமர மக்கள் என்ன செய்வான்? ஒரு ஆயிரமா ஐநூறு கொடுக்குறேன்னு வாங்கிட்டு ஓட்டு போட்டேன், அவனை நம்ம திட்ட முடியல, அவனை பேச முடியாது. படிக்காத பாமர மக்களை நம்ம பேச முடியாது. தேவிகா, படிச்ச அறிவு இருக்கிற சென்னை மக்களே, எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சிருக்க, எல்லா டெக்னாலஜியும் பயன்படுத்தக்கூடிய சென்னை மக்களை திமுக அதிமுக காசு வாங்கிட்டு ஓட்டு போடும்போது திருநெல்வேலியிலும் தூத்துக்குடியிலும் இருக்கிற என்ன செய்வான்? வேற வழியில மட்டும் நம்ம போய் அவனுக்கு உதவி செய்யறோம், அவன் கூட நிக்கிறான், அவனுக்கு பக்கபலமா நிக்கிறோம்.
இப்ப தூத்துக்குடியில அந்த மழை வெள்ளம் பேரிடர் சரி, இப்ப தூத்துக்குடியில இந்த மழை பேரிடர் காலத்துல நாம் தமிழர் கட்சி சீமான் மட்டும்தான் போய் உதவி செஞ்சாரா, இல்ல மற்ற கட்சிகள் எந்த அளவுக்கு பங்கெடுத்துக்கிட்டாங்க?
இதுல நம்மளையும் ஒரு சில இடங்களை திட்டுறாங்க. நான் அப்படி சொல்லல. இங்க பாருங்க, நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்க, நீங்க நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்க, இந்த எரியிற வீட்டுல மயிரை புடுங்குற வேலையெல்லாம் நான் நாங்க பார்க்க மாட்டோம். எங்களுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி மட்டும் தான் போய் நிவாரண பொருள் குடிச்சு, நாம் தமிழர் கட்சி மட்டும் தான் கண்டுக்கிருச்சு அப்படின்னு நான் சொல்லல. எங்களால முடிஞ்சாலும் நாங்க செஞ்சோம். எங்களால என்ன முடியுமோ, எங்களால எங்களால அள்ளி கொடுக்க முடியாது கிள்ளி கொடுத்தோம். எங்கள்கிட்ட என்ன இருக்கோ பிச்சை எடுத்து கொண்டு போய் கொடுத்தோம். எங்களால முடிஞ்சதை செஞ்சோம். அதே மாதிரி மற்ற கட்சிகள் செஞ்சாங்க. செஞ்ச கட்சிகளுக்கு நன்றி, செய்யாத கட்சிகளை மக்கள் பாத்துக்கிட்டோம். எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. ஆனா நான் கேட்கிறது, அரசியல் கட்சிகள், அரசு அதிகாரிகள், அரசியல் கட்சிகள் கூட விட்டுருங்க, அரசியல் அதிகாரிகள் என்ன செய்யறாங்க? ஏன் இங்க நடக்கிற தவறுகளை தட்டி கேட்கல? ஏன் இந்த டோல்கேட்டை இழுத்து மூடல? புரியுதுங்களா? இதை ஏன் நான் என்ன கேக்குறேன், ஒரு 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 எம்எல்ஏக்கு தெரியலையா? ஒரு அமைச்சருக்கு தெரியலையா? அந்த பகுதியில் அமைச்சர்களை வந்து ஒரு குழு அனுப்புனாங்கல்ல, முதலமைச்சருக்கு தெரியல, முதலமைச்சர் ஒரு குழு அனுப்புனார்ல, அந்த குழு போய் அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க? பல்லாங்குழி ஆடிக்கிட்டு இருக்காங்களா? அந்த குழுவுக்கு வேலை என்னங்க?
பெருவெள்ளத்துல மாட்டிக்கிட்ட மக்களை மீட்பதும், அவர்களுக்கு மறுவாழ்வு மையங்களை ஏற்படுத்துறதும், அவங்களுக்கான உணவு, தங்குமிடம், அவங்களுக்கான பாய் போர்வை, அவங்களுக்கான உணவு, இதுகளை சரி செய்யறதானே. அடுத்து அந்த மக்களை மீள் குடியேற்ற செய்யறதானே. அந்த வெள்ளத்தை எப்படி வடிக்கிறது, அடுத்து வெள்ளம் வரும்போது தானா வடிகிறதுக்கான கால்வாய்களை எப்படி செய்யறது, தற்காலிகமா பாதிக்கப்பட்ட சாலைகளை வந்து தற்காலிகமா தயார் செய்யறது எப்படி, நிரந்தரமா அதுல எங்கெங்க பாலம் கட்டணும், எந்தெந்த பகுதிகளில் வந்து நீர் ஓடைகள் வந்து அகலமா இருக்கு. பொதுவா வந்து நீர் ஓடைகள் சுருங்கிடுச்சு தேவியா. பொதுவா ஊருக்குள்ள போகக்கூடிய சிறு சிறு நீர் ஓடைகள், காட்டு பகுதியிலிருந்து வரக்கூடிய நீர் ஓடைகள் ஊருக்குள்ள காட்டு பகுதியிலிருந்து வரையில அகலமா இருக்கு, ஊருக்குள்ள வரையில ஆக்கிரமிப்பு நடந்து நடந்து ஆக்கிரமிப்புல குறுகிரும். அந்த மாதிரி எந்தெந்த பகுதியில வந்து நீரோடைகள் வந்து குறுகி இருக்கு, எந்த பகுதியில நீரோடைகள் அகலமாகவும் பாலங்கள் குறுகலாகவும் இருக்கு. அப்ப தண்ணீர் போறதுல இடையூறு ஏற்படும்ல. நீர் ஓடைகள் எந்த அளவுக்கு அகலமா இருக்கோ அந்த அளவிற்கு குறுகலான பாலமா இருந்துச்சுனாக்கா அந்த அளவிற்கு அகலமான பாலம் இருக்கணும். ஆனா பாலம் குறுகலா இருக்கும்போது தண்ணீர் ஒரு தேக்கம் ஏற்படும். தண்ணீர் தேக்கம் ஏற்படும் போது ஏற்கனவே ஓடை பகுதியில வந்து நிறைய வந்து செடி செத்த மரங்களை எல்லாம் அடிச்சு வரும். அது அந்த பாலத்துக்குள்ள போக முடியாது. இதோட பாலம் குறுகலா இருந்துச்சுன்னா என்னாங்க, ஒட்டுமொத்த பாலமும் புடுங்கிட்டு போயிடும். அப்ப அதையெல்லாம் சரி செய்யணும். இதுக்கு தானே இந்த அமைச்சர் குழு, இதுக்கு தானே கண்காணிப்பு குழு, இதுக்கு தானே இந்த அமைச்சர்களுக்கு ஒரு அதிகாரிகள் குழு. இவங்கெல்லாம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க? அப்ப இவர்கள் கேட்கலையே ஏன்? அப்ப இந்த மக்கள் யோசிக்கணும். இந்த மக்கள்
வந்து நம்மளுக்கு ஏற்பட்ட இந்த பேரிடர் காலத்துல நம்மளுக்கு ஏற்பட்ட இந்த துன்பத்துக்கு யார் யார் பக்கபலமா நின்றாங்க, யார் யார் உறுதுணையா நின்றாங்க, இங்க நடந்த சட்ட மீறல்கள் என்ன, இந்த மக்கள் பாதிக்கப்படும் போது எந்தெந்த அதிகாரி வந்து பார்த்தான், எந்தெந்த அதிகாரிகள் என்னென்ன செய்யணும், அவனுடைய கடமை என்ன, எந்த அதிகாரி தன்னுடைய கடமையை செஞ்சான், எந்த அதிகாரி செய்யல, அதுல எல்லாம் மனசுல வச்சுக்கணும்.
எந்த கவுன்சிலர் நம்மளை வந்து பார்த்தேன், எந்த கவுன்சிலர் நம்மளை வந்து பார்க்கல, எந்த அரசியல் கட்சி நம்மளை வந்து பார்த்தேன், எந்த அரசியல் கட்சி நம்மளுக்கு நிவாரண பொருட்கள் கொடுத்தா, எந்த அரசியல் கட்சி நம்மளோட துன்பத்துல கூட நின்றா, எந்த அரசியல் கட்சி கண்டுக்கிறவே இல்லை. இதெல்லாம் சிந்திச்சு பார்த்து மக்கள் யோசிச்சு, புரியுதுங்களா? இதெல்லாம் யோசிச்சு அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் நம்ம ஒரு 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 முடிவுக்கு வரணும். அதுக்கப்புறம் இவர்களை நம்ம கேள்வி கேட்கணும். இதெல்லாம் மனசுல வச்சுக்கிறணும்.
நீங்க என்னைக்கு ஓட்டுக்கு பணம் வாங்கினியோ அன்னைக்கே நீ உன்னுடைய தார்மீக கடமை இழந்துட்ட. புரியுதுங்களா? இப்ப தேவியா நான் என்ன சொல்றேன், உங்க Zhagaram சேனல் இருக்கு, Zhagaram சேனல் இருக்கு, உங்களுக்கு எனக்கு ஒரு மனசா ஆயிருது. அடுத்து உங்க ஓனர் கூப்பிட்டு உன்னை இன்டர்வியூ எடுக்க சொன்னாக்க உங்களோட நான் உட்காந்து பேசுவேனா? கொஞ்சமாச்சும் எனக்கு வெக்கமான சூடு சொரணை இருக்கும்ல. தேவி என்னை மரியாதை பேசிருச்சு, தேவி எனக்கு உதவி செய்யல, இல்ல தேவியாவுக்கு எனக்கு பிடிக்கல, நான் தேவியோட
பேச மாட்டேன்னு சொல்லிட்டு போயிருவில்ல. இதே உங்க சேனல் ஓனருக்கு எனக்கு சரியாயிருச்சு, அடுத்து உங்க சேனலோட வாசப்படி காலை மிதிப்பனா, வாசப்படி கால் வைப்பனா?
கூட பிறந்த அண்ணன் தம்பி இருக்கான், ஒரு சின்ன சண்டை சச்சரவு, எவ்வளவு கோவப்படுறோம், எவ்வளவு ரோசப்படுறோம், சாகு எடுத்து பேசுறோமா, பக்கத்து வீட்டு பங்காளி சண்டை வந்த உடனே ஒரு இளவு கருமாதிக்கு போறோமா,
கல்யாணம் காது குத்துக்கு போறோமா, எவ்வளவு ரோசமா இருக்கும், எவ்வளவு கோவமா இருக்கும். அந்த வைராக்கியம் இருக்குல்ல மனசுக்குள்ள, அந்த கோபம் இருக்குல்ல மனசுக்குள்ள. ஏன் அந்த வைராக்கியம் கோபமும் ஒரு சின்ன சண்டையில கூட பிறந்த அண்ணன் தம்பிகிட்ட, கூட பிறந்த அக்கா தங்கச்சிட்ட, உடன் பங்காளிகிட்ட, நண்பர்கள்ட்ட போட்ட சண்டையில இருக்கிற வீராப்பு, நாம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த தலைவன் நம்மளை ஏமாத்திட்டானே, இவனை விடக்கூடாது, இவனை கேள்வி கேட்கணும், இனிமேல் செத்தாலும் இந்த கட்சிக்கு ஓட்டு போடக்கூடாது, இனிமேல் செத்தாலும் திமுக அதிமுக ஓட்டு போடக்கூடாதுன்னு ஏன் இந்த மக்கள் வைராக்கியப்பட மாட்டேன்? மக்களுக்கு வெக்க இருக்கு, சூடு இருக்கு, சொர்ணம் இருக்கு, எல்லாமே இருக்கு, வைராக்கியம் இருக்கு, கோபம் இருக்கு, ஆத்திரம் இருக்கு. ஆனா அதை எங்க காட்டுறோம்னு தெரியல. கூட பிறந்த அண்ணன் தம்பிகிட்ட காட்டுறான், நண்பர்கள்ட்ட காட்டுறான், வேலை செய்யற இடத்துல காட்டுறான், ரோசமா இருக்கிறான்.
ஆனா நம்ம ஓட்டு போட்டு எல்லா இடத்துலையும் நம்ம எந்த இடத்துக்கு கோவப்படுறோமோ, எந்த அளவுக்கு ரோசப்படுறோமோ, இந்த கோபம், வைராக்கியம், ஆத்திரம் எல்லாத்தையும் காட்ட வேண்டியது எந்த இடத்துல?
நாம ஒரு தலைவனை நம்பி ஓட்டு போட்டோமே, நாம ஒரு எம்எல்ஏ நம்பி ஓட்டு போட்டோமே, நாம ஒரு மேயரை நம்பி ஓட்டு போட்டோமே, ஒரு கவுன்சிலர் நம்பி ஓட்டு போட்டோமே, நாம இப்படி ஒரு பேரிடர் காலத்துல
துன்பப்பட்டு துயரப்பட்டு அனாதையா நிக்கும் போது இவன் வந்து உதவி செய்யலையே, இனிமேல் இவன் வந்தா செருப்பை கழட்டி அடிக்கணும்னு இந்த மக்கள் ஒரு வைராக்கியத்தை ஏற்படுத்த வேணாமா? ஒரு கோப ரோசம் வர வேணாமா? இனிமேல் இந்த கவுன்சிலர் என் வீட்டு பக்கம் வரக்கூடாதா, இனிமேல் இந்த கட்சிக்காரன் என் வீட்டு பக்கம் வரக்கூடாது, அந்த எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர், முதலமைச்சர் எவனும் என்கிட்ட ஓட்டு கேட்டு வரக்கூடாதுன்னு இந்த மக்களுக்கு ஆத்திரமும் கோபமும் வைராக்கியம் வரக்கூடாதா?
எந்த இடத்துல கோபத்தை காட்டணும், எந்த இடத்துல வைராக்கியத்தை காட்டணும் இந்த மக்கள் உணரணும்.
திமுக தரப்புல இருந்து
தேவையா உணர்ந்து கேள்வி கேட்கணும். அப்பதான் இவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். இந்த பேரிடர் காலத்துல இந்த மக்கள், இந்த காணொலியை பாக்குற மக்கள் இந்த கோபத்தை ஏற்படுத்திக்கணும். இனிமேல் ஒரு இந்த திமுக அதிமுக என் வீட்டை பக்கம் வந்துடக்கூடாது, இந்த பிஜேபி காங்கிரஸ் பேரை சொல்லிட்டு அந்த கொடியை வச்சுக்கிட்டு என் ஊருக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி இருக்கணும். எந்தெந்த ஊர்ல எல்லாம் வீடு மிதக்குதோ, எந்தெந்த ஊர்ல எல்லாம் குடியிருப்பு பகுதிகள் மிதக்குதோ, வெள்ளம் சூழ்ந்து நிக்கிறதோ, சாக்கடை தண்ணியா மாறி நிக்கிறதோ, அந்த பகுதியில ஒரு கொடிமரம் கூட இருக்கக்கூடாது. எந்த அரசியல் கட்சியோட கொடிமரம் இருக்கக்கூடாது. ஆண்ட கட்சி, ஆளாத கட்சி, ஆள போற கட்சி, எல்லா கட்சியும் கொடிமரத்தை
வெட்டி வீசி தீரணும். ஒரு கொடிமரங்களோட அடிச்சு விரட்டுறதுல இந்த அரசியல் கட்சி எவனும் வரக்கூடாது, அந்த நாலு கட்சிக்காரன் எவனும் வரக்கூடாது.
இதைத்தான் இந்த மக்கள் செய்யணும். இதைத்தான் தங்களுடைய முடிவா எடுத்துக்கிறணும். இதைத்தான் தங்களுடைய லட்சியமா எடுத்துக்கிறணும். இந்த மக்கள் பூரா கஷ்டப்பட்டு முடிச்சான், இந்த மக்கள் பூரா கஷ்டப்பட்டு முடிச்சான். இனிமேல் இந்த மக்களுடைய பிள்ளை குட்டியாச்சும் கஷ்டப்படக்கூடாது, இந்த மக்களுடைய பேரம்பேத்தியாச்சும் கஷ்டப்படக்கூடாது. அப்படி கஷ்டப்படக்கூடாதுன்னா இந்த நாலு கட்சி இருக்கவே கூடாது. இந்த நாலு கட்சி இந்த நாடு நாசமா போனது காரணம் இந்த நாட்டுல இருக்க எல்லா ஓட்டையிலுக்காரன் நம்ம காசை வாங்கிட்டு போட்ட ஒரு ஓட்டுதுன்ற மக்கள் உணரணும். இதை தடுத்து நிப்பாட்டணும். நான் இன்னொரு இன்னும் அதே மாவட்ட ஆட்சியருக்கு நான் இன்னொரு தாழ்மையான வேண்டுகோளை அந்த காணொலி மூலமா வைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே நம்ம வச்ச கா நம்ம வச்ச வேண்டுகோளுக்கு அந்த தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் நல்ல நடவடிக்கை எடுத்திருக்கீங்க. டிசம்பர் முப்பத்தி ஒண்ணு வரையும் டோல்கேட்ல டோல் வாங்க வேணாம்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா நான் உங்கள்கிட்ட வைக்கிற கோரிக்கை என்னன்னா, அந்த சாலை முழுக்க, தூத்துக்குடி சாலைகள்
முழுக்க, திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய சாலைகள் முழுக்க சேதமாகி போயிருக்கு, டேமேஜ் ஆகி போயிருக்கு. அந்த சாலைகளை எல்லாம் சரி செஞ்சு புனரமைச்சு முடிச்சு நிரந்தரமா பணிகளை எல்லாம் முடிச்சு அந்த மக்கள் தங்களுடைய இயல்பு நிலைக்கு திரும்பினதுக்கு பிறகு, அந்த மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை அன்றாட வேலையில தொடர ஆரம்பிச்சதுக்கு பிறகு நீங்க டோல்கேட்ல வரி வசூல் செய்யலாம். குறைந்தபட்சம் தொண்ணூறு நாளைக்குனாச்சு அந்த டோல்கேட்டுகள் இயங்க கூடாது, வரி வசூல் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி சார்பாகவும் அண்ணன் சீமான் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் தாழ்மையான வேண்டுகோளை தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியருக்கு வைக்கிறோம். தயவு செஞ்சு அந்த டோல்கேட்டை டிசம்பர் முப்பத்தி ஒண்ணுக்கு பிறகு மட்டுமல்ல, அடுத்த குறைந்தபட்சம் ஒரு தொண்ணூறு நாளைக்குனாச்சும் அந்த டோல்கேட் நடக்கக்கூடாது.
இது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். அதற்கு பிறகும் அந்த நான்கு வழிச்சாலைகள் அனைத்தும் பணிகள் சீரமைக்கப்பட்டு முழுமையாக உங்களுடைய கண்காணிப்புக்கு பிறகு நீங்கள் அது சரி, எல்லா வகையான பாலங்களும் வேலை முடிஞ்சு, எல்லா வகையான சாலைகளும் வேலை முடிஞ்சுன்னா அதற்கப்புறம் டோல்கேட்டை வசூல் பண்ண ஆணையிடுங்க. எங்களுக்கு நிரந்தரமா
டோல்கேட்டை எடுக்கணுங்கிற எங்களுடைய கோரிக்கை. ஆனா இருந்தாலும் வேற வழி இல்ல, குறைந்தபட்சம் இதையாவது செஞ்சு விடுங்க. எங்க ஆட்சி வரும்போது, நாம் தமிழர் கட்சி ஆட்சி வரும்போது டோல்கேட்டே இருக்காது.
அதுக்கு முன்னாடி தாழ்மையான வேண்டுகோளா இதை நாங்க வைக்கிறோம் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியருக்கு. ஏன்னா எப்படி செஞ்சாலும் முதலமைச்சருக்கோ அல்லது சின்னவருக்கோ நாங்க கோரிக்கை வச்சாக்க அவர் நிறைவேற்ற மாட்டார். அந்த அந்த நிறைவேற்ற அளவுக்கு உங்களுக்கு தகுதியும் கிடையாது, மனசுங்க மனசாட்சியும் கிடையாது. குறைந்தபட்சம் அந்த மாவட்ட ஆட்சியராவது இந்த நடவடிக்கை எடுக்கட்டும்.
இதுவரை பல விஷயங்கள் எங்களோட பகிர்ந்துக்கிட்டதுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.